ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வர வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. காலை கதிரவன் தன் இளங்கதிர்களை வெளியிட ஆரம்பித்தான். தன் கண்களை திறந்த தியாவோ தான் தன் கணவன் மார்பின் மேல் தலை வைத்து படுத்திருந்ததை உணர்ந்தாள். பின்னர் மெதுவாக எழுந்து தனது ரூமின் ஜன்னல்களை திறந்தவுடன் கதிரவனின் ஒளி அவள் மேல் பட்டது. தூக்க கலக்கத்தில் இருந்த அவளுக்கோ தன் கண்களை கதிரவனோடு போராடி திறக்க முடியாமல் தோற்று போனாள். அன்றைய நாளோ அவளுக்கு வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக உணர்ந்தாள். அவளின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் அளவிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவு மகிழ்ச்சியாக இருந்தாள். பின்னர் நேராக குளிக்கச் சென்றுவிட்டு பூஜை அறை சென்று விளக்கேற்றி கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு நேராக கிச்சனுள் சென்று விக்ரமுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து தன் சிநேகிதனை எழுப்ப ஆரம்பித்தாள். ஆனால் விக்ரமும் அவளின் கையை பிடித்து இழுத்து தன் மேல் போட்டுக்கொண்டு அவளை இறுக கட்டி அணைத்தான். ஏய் பொண்டாட்டி, என்னடி காலங்காலத்தால ஒரு மனுஷனை தூங்க விடாம எழுப்புற? ஆமா, டைம் என்னாச்சு தெரியுமா? 10 ஆக போகுது. ஐயோ கடவுளே, நான் எப்பவும் லீவ் நாளானா 12 மணிக்கு மேலே தான் எந்திரிப்பேன். இனிமேல் பொண்டாட்டி வந்துட்டா அவ சொல்கிறபடி தானே கேட்டாகணும் என்று கூறினான். அதற்கு தியாவோ சிரித்தபடி, பரவாயில்லையே, பொண்டாட்டி சொல்கிறத கேட்கணும்னு சொல்கிறீங்களே, அப்போ நான் எது சொன்னாலும் கேட்பீங்களா? வேற வழி இல்லையே, என்ன பண்ணுறது, தலையெழுத்து எனவும், அச்சச்சோ என்ன தலையெழுத்தெல்லாம் சொல்கிறீங்க, நான் அந்த அளவு கொடுமைக்காரியெல்லாம் இல்லை விக்ரம் என்று தியா கூறவும், அட லூசு, நான் சும்மா சொன்னேன்டி, தமாசுக்கு என் செல்லண்டி நீ என்று தியாவை கட்டி அணைத்து கொஞ்சினான் விக்ரம். சரி போதும், நான் குளிச்சிட்டேன், என்னை விடுங்க. பரவாயில்ல, நான் சொல்கிறபடி கேளு, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போய் குளிக்கலாம் என்ன, என் தங்கமில்ல என்றதும், ஆளை விடுங்க என்று விக்ரமின் பிடியிலிருந்து தப்பித்து ரூமை விட்டு வெளியில் ஓடினாள். இப்போ தப்பிச்சிட்ட, மாட்டாமையா போயிருவ, அப்ப வச்சுக்கிற உன்னை என்று சிரித்தபடி பேசிக்கொண்டு ஒரு டவலை எடுத்து தனது தோளின் மேல் போட்டுக்கொண்டு ரெஸ்ட் ரூமுக்குள் நுழைந்தான். பிறகு கிச்சனுள் நுழைந்த தியா, அண்ணா இன்னைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விக்ரமுக்கு தன் கையால் உணவினை சமைத்தாள். விக்ரம் ரெடியாகிவிட்டு நேராக கிச்சனுள் நுழைந்தான். பின்னர் சைலண்டாக சென்று தியாவை பின்னாலிலிருந்து கட்டியணைத்து தூக்கினான். ஐயோ விக்ரம், ஏன் இப்படி பண்றீங்க? ராமு நான் பார்த்துட போறாரு, விடுங்க ப்ளீஸ். ஏய் நீ என் பொண்டாட்டிடி, எல்லா விஷயத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்க முடியுமா? அதெல்லாம் சரிதான், அதுக்கு இந்த மாதிரி கிச்சனில் வேலை செய்யும் போதெல்லாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அப்படிங்களா மேடம்? சாரி மேடம் என்று கூறியவுடன் தியாவிற்கு சிரிப்பு வந்தது. என்ன சமைக்கிற? வீடே மணக்குது. வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, தோசை. வாவ் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்பொங்கல். சரி சீக்கிரம், நான் ஆஃபீஸ் போகணும். என்ன விக்ரம், மேரேஜ் ஆகி இன்னும் 1 வீக் கூட ஆகலை, அதுக்குள்ளே வேலைக்கு கிளம்புறீங்களா? ஆமாதியா, ஒர்க்கு ஹெவியாக இருக்குது. நான் போனால் தான் அங்கே வேலை நடக்கும், இல்லைன்னா லாக் ஆகிடுவேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடுறேன். ஆஃப்டர்நூன் வந்துடுறேன். அப்புறம் உன்னை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு, சரியா? சரி, சீக்கிரம் எனக்கு டிஃபன் போடு, சாப்பிட்டு கிளம்புறேன் என்றதும் வேக வேகமாக பரிமாறினாள். விக்ரம் சாப்பிட்டு முடித்துவிட்டு, அட அட என்ன ருசி, சூப்பராக இருக்குது, இவ்வளோ சூப்பராக உனக்கு சமைக்க தெரியுமா என்றதும் தியாவிற்கு வெக்கம் வந்தது. பின்னர் தனது வேலைக்கு புறப்பட்டான் விக்ரம். தியா, நான் கிளம்புறேன், டைமுக்கு நல்லா சாப்பிடு என்று கூறிவிட்டு அவளின் அருகே சென்ற அவனோ அவளின் நெற்றியில் அன்பு முத்தம் பதித்தான். பின்னர் தியா விக்ரமை கட்டியணைத்து அவனது நெஞ்சினில் அன்பு முத்தம் பதித்தாள். சரி, நான் கிளம்புறேன் என்று கூறிக்கொண்டு கிளம்பினான். தியாவோ விக்ரமை வழி அனுப்ப வாசலின் கேட்டின் முன்னே நின்று கொண்டு பார்த்து கொண்டே இருந்தாள் கார் மறையும் வரை. பின்னர் உள்ளே வந்து அவளது வேலைகளை தொடர்ந்தார். ராமுண்ணா, சாப்பிட்டீங்களா? இல்லையா? சாப்பிடுங்க. சாப்பிட்றேம்மா. என்னாச்சுன்னா ஒரே டல்லாக இருக்கீங்க? என்னன்னு தெரியலம்மா, காலையிலேருந்து ஒரே தலைவலி. சரி, சாப்பிட்டு டேப்லெட் போட்டுட்டு பாருங்க. சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவரது ரூமிற்குள் சென்று விட்டார். தியா தனது வேலைகளை நேரம் போவது கூட தெரியாமல் ஓயாமல் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது விக்ரமோ அமைதியாக பின்னால் இருந்து தியாவை கட்டி அணைத்தான். அவளோ பயத்தில் வீரென கத்தினாள். விக்ரம், நீங்களா? இப்பதானே ஆஃபீஸ் போனீங்க? ஏய் லூசு, டைம் என்ன பத்தியா? 3 ஆக போகுது. அட ஆமா. என்ன ஆமா? அப்ப நான் போனதுலேருந்து கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கல நீ. ஏன் இப்படி பண்ற? கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிருக்கலாம்ல. சரி வா, கிளம்பு, வெளியே போகலாம். ஒரு 5 மினிட்ஸ் விக்ரம், கிளம்பிட்டு வந்துடுறேன் என்று கூறி கிளம்ப ஆரம்பித்தாள். விக்ரம் போலாமா என்று அவன் முன் வந்து நின்ற அவளை கீழே இருந்து மேலாக அவனது பார்வையானது சென்றது. வாவ், what beauty, செம்மையா இருக்குடி. எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு. என்னது, உன்னோட கண்ணுக்கு லென்ஸ் ஏதாவது வச்சிருக்கியா என்ன? இல்லையே, காந்த மாதிரி கவர்ந்து இழுக்குது தியா உன்னோட கண்ணு, செம்மையா இருக்குடி. சரி, இப்படியே ரசிச்சிட்டு இருந்தா எப்படி, வெளியே போகலாமா இல்லை இங்கே இருந்துக்கலாமா? ஏய் கோவப்படாத, வா போகலாம் என்று கூறிவிட்டு வெளியில் கிளம்பினர். ரமணா, வெளியே போகிறோம். பையன் என்ன பண்ணுறான்? தூங்குறான் தம்பி. சரி தூங்கட்டும், பார்த்துக்கோங்க, நாங்கள் வெளியே சாப்பிட்டு வந்துடுறோம். சரி தம்பி, பார்த்து போங்க. சரி அண்ணா என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டனர். காரில் சென்று கொண்டிருக்கும் போது தியா விக்ரமிடம், இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஃபஸ்ட்டு கோவிலுக்கு, அதுக்கப்புறம் பீச்சுக்கு, மூவிக்கு போகலான்னா கூட போகலாம். மூவியெல்லாம் வேண்டாம் விக்ரம். ஏன், உனக்கு படம் பார்க்க பிடிக்காதா? அந்த அளவு விரும்புறதில்ல. சாங்ஸ் வேணால் நல்லா கேட்பேன், மற்றபடி அந்த அளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை மூவி மேலே.
சரி, இளநீர் சாப்பிடலாமா? ம். இரண்டு இளநீர் என்றதும் அச்சிறுவன் இளநீரை வெட்டி விக்ரம் கையில் கொடுத்தான். அதை வாங்கி பருகி கொண்டிருந்த விக்ரம், ஏன் தம்பி நீ படிக்க போகலையா? படிச்சுட்டு தான் இருந்தேன், இப்போ போகிறதில்ல. ஏன்பா என்னாச்சு? வீட்டில் ரொம்ப கஷ்டம்ண்ணா. அப்பா இப்போ தான் பக்கமாக இறந்தார். அம்மாவுக்கு மனநிலை சரியாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க. ரெண்டு தங்கச்சி 6வது 9வது படிக்கிறாங்க. அவங்கள ரெண்டு பேரையும் நான் தான் படிக்க வைக்கிறேன். அதனால தான் நான் படிக்க போகலண்ணா. இளநீர் விற்கிற காசை வச்சு தினமும் சாப்பாட்டுக்கு சரியாயிருது. அப்புறம் நைட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குண்ணா, அதுக்கு வேலைக்கு போகிறேன் என்று கூறியதும் தியாவும் விக்ரமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன தம்பி சொல்கிற, இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படுறியா? இப்போ கஷ்டப்படாமல் எப்போனா கஷ்டப்படுறது என்றதும் அடுத்த வார்த்தை விக்ரமுக்கு என்ன பேசுவதென்று தெரியவில்லை. சரி தம்பி, இப்போதைக்கு இந்த காசை வச்சுக்கோ என்று தனது பாக்கெட்டில் இருந்த ரொக்க அமௌண்ட்டை எடுத்து அச்சிறுவனின் கையில் கொடுத்ததும் அதை வாங்க மறுத்தான். ஏன் தம்பி என்னாச்சு? வேண்டாண்ணா, ஒரு அண்ணனா நினச்சி தான் தரேன், வாங்க மாட்டியா என்று சொன்னதும் ரொம்ப நன்றிண்ணா என்று கூறி அப்பணத்தை அச்சிறுவன் வாங்கி கொண்டான். இந்தா தம்பி, இதுதான் என்னுடைய விசிட்டிங் கார்டு. உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா கேளு. அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அத்தனையும் நான் பார்த்துக்கிறேன். எதாக இருந்தாலும் கூப்பிடு, உனக்கு வந்து உதவி செய்கிறேன். ஆனால் ஒன்று, தயவு செய்து படிப்பா என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு இருவரும் நகர்ந்தனர். விக்ரம், நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? சொல்லுதியா. நீங்கள் பாட்டுக்கு அந்த பையன் கையில் அவ்வளோ காசை கொடுக்குறீங்களே, அவன் தப்பான வழியில் அந்த காசை பயன்படுத்திட்டான் அப்படின்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அப்படி பண்ண மாட்டான் தியா. எதை வச்சு சொல்கிறீங்க? அவன் கண்ணை பார்த்தியா? அந்த கண்ணில் எவ்வளோ ஏக்கத்தையும் கஷ்டத்தையும் நான் பார்த்தேன். கண்டிப்பாக அவன் தப்பான வழியில் போக மாட்டான் என்று விக்ரம் கூறவும் தியாவோ மௌனமாக சிரித்து கொண்டு அமைதியானாள். பின்னர் இருவரும் கோவில் மற்றும் பீச்சுக்கு சென்றுவிட்டு கடைசியாக ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் சென்று உணவருந்திவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டனர். போகும் வழியில் தியா ரொம்ப டயர்டாகி விக்ரமின் தோளின் மேலே சாய்ந்து கொண்டு அப்படியே உறங்கி போனாள். கார் வீட்டை வந்து அடைந்ததும் விக்ரமோ தியா தியா என்று எழுப்பியதும், அச்சோ வீட்டுக்கே வந்துட்டோமா? ஆமா பேபி என்றதும் காரிலிருந்து மெதுவாக இறங்கி வீட்டிற்குள் சென்றனர். அவர்களின் ரூமுக்கு சென்றதும் அப்பொழுது விக்ரமோ ட்ரிங்க்ஸ் குடிப்பதற்காக கண்ணாடி போத்தலை எடுத்து அதில் மதுபானத்தை ஊற்றி கொண்டிருந்தான். அதை பார்த்த தியாவோ சட்டென விக்ரமின் கையில் இருந்த கண்ணாடி போத்தலை தன் கையில் பிடுங்கினாள். பேபி விளையாடாத கொடு பேபி, இதெல்லாம் குடிக்காதீங்க விக்ரம், ஹெல்த்துக்கு நல்லதில்லை என்றதும் புரியுது பேபி, ஆனால் என்னால் இதை குடிக்காமல் இருக்க முடியலையே, நீ இப்போ கொடு, பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நான் மறந்துடுறேன் என்று தியாவிடம் கொடுக்க சொல்லி மன்றாடினான். இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட், கூடிய சீக்கிரம் இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. எனக்கு என்னமோ இந்த ட்ரிங்க்ஸ் நீங்கள் குடிக்கிறதுனால தான் உங்கள் மைண்டு ரொம்ப பாதிக்குது. அதனால தான் உங்களுக்குள் ரெண்டு கேரக்டர் வந்து போகிறது உங்களுக்கே தெரியல. இதை விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினாள். சரி பேபி, நீ சொன்னா சரி என்றான்.
தியாவோ எப்படி திருத்துவது என்று யோசனையில் வெளியில் நின்று கொண்டு ஆழ்ந்து போனாள். விக்ரம் அந்நேரம் பார்த்து எங்க காணும் தியாவை என்று தேடிக்கொண்டு வந்தபொழுது வெளியில் நின்றிருந்த தியாவை பின்னாலிலிருந்து அணைத்தான். பின்னர் தியாவோ அவன் பக்கம் திரும்பியதும் அவளுக்கு இடைவிடாமல் முத்தமலையை பரிசளித்தான். போதும் விக்ரம் விடுங்க என்று எவ்வளவு தூரம் கூறியும் அவனும் கேட்கவே இல்லை. பின்னர் தியாவை தன் கைகள் இரண்டில் ஏந்தி கொண்டு ரூமிற்குள் தூக்கிச் சென்று தாளிட்டான். என்ன பேபி இவ்வளோ கோபமாக இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல விட்டுறேன்னு. ஒரு விஷயத்தை விடணும்னா சட்டுன்னு விட முடியாது பேபி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட முடியும். அதிலிருந்து வெளியும் வர முடியும். கண்டிப்பாக உனக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ ப்ளீஸ், நானே விட்டுறேன் என்றதும் தியாவின் முகத்தில் சிறு புன்னகை பூத்தது. ஆத்தாடி சிரிச்சிட்டியா, சந்தோஷம் என்று கூறிக்கொண்டு அவளை இறுக்கமாக தன்னுள் அணைத்து கொண்டான். பின்னர் தியாவின் இதழில் இதழ் வைத்து ரொம்ப நேரம் கழித்துதான் அவளின் இதழுக்கு விடுதலை அளித்தான். இதனால் தியாவிற்கு பெருமூச்சு வாங்கியது. பிறகு அவளை தன்னுள் இறுக அணைத்து கொண்டான். அடுத்த நாள், தியா இன்னும் 2 நாளையில் நம்ம ஃபாரின் போக போகிறோம், ஃப்ளைட் புக் பண்ணிட்டேன் என்றதும், அதுக்குள்ளையா? ஆமாம், சீக்கிரம் நாம் அங்கே போய் ஆகணும். எனக்கு இன்னும் 3 months தான் டைம் இருக்குது ஒர்க்கெல்லாம் முடிக்க. அங்கே போனால் தான் சீக்கிரம் முடிக்க முடியும். சரி விக்ரம், நான் எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்றேன் என்றாள். அண்ணா நீங்களும் பேசாமல் எங்களோடய வந்துருங்களேன். இல்லைம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே தானே வரப்போகிறீங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேம்மா. என்ன பையனை தான் என்னால் பார்க்காம இருக்க முடியாது, அதை நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப பையனை மட்டும் கொண்டு வந்து என்கிட்ட காட்டிட்டு போயிருங்க என்றார். கண்டிப்பாக அண்ணா என்றார். 2 நாட்கள் கழித்து அவர்கள் ஃபாரின் செல்லும் நாள் வந்தது. தியாவிற்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி என்றாலும் இவ்வளவு நாள் வாழ்ந்த இந்த வீட்டை விட்டும் முக்கியமாக ராமு அண்ணாவை விட்டு செல்வது அவளுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. டாக்ஸியும் வந்தது. பின்னர் அவர்கள் வீட்டை விட்டு விடைபெறும் நேரம் வந்தது. ராமுவிடம் கூறிவிட்டு செல்ல தயாராகும் போது குழந்தையோ ராமுவிடமிருந்து இவர்கள் இருவரிடமும் வர தயங்கினான். அழுது கொண்டே இருந்தான் ராமுவிடமிருந்து பிரிய மனமில்லாமல். பின்னர் அவர்கள் இருவரும் குழந்தையை சமாதானப்படுத்தி வாங்கினர். ராமுவிடம் பத்திரமாக இருக்கும்படி கூறிவிட்டு வீட்டை விட்டு விடை பெற்றனர். அவருக்கான ஃப்ளைட் தயாராக நின்று கொண்டிருந்தது. ஏர்போர்ட் சென்றதும் மூவரும் தங்களுக்குரிய ஃப்ளைட்டில் ஏறியதும் ஃப்ளைட் புறப்பட்டது. இந்தியாவிலிருந்து விடை பெற்றனர். இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.